காம்போ எக்ஸ்பர்ட் நிறுவனத்துலேருந்து வரோங்க ஐயா.
ஆமாம்.
நம்ம மழையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வயல் வந்து ஃபுல்லாகவே பாதிச்சு இருந்துச்சுன்னு வந்துட்டு நம்ம களப்பணியாளர் பாலாஜிகிட்ட நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
ஆ ஆமாம், சொல்லியிருந்தேன்.
அவர் வந்து உங்கள் பயிர் விசிட் பண்ணாருங்களா?
விசிட் பண்ணாருங்க.
ஓகே. பதினஞ்சு டு முப்பத்தஞ்சு முப்பது நாளில் வந்து உங்களுக்கு நோவாடெக் சாலிபிள் டுவெண்ட்டி ஒன்று அஞ்சு கிலோவில் ஒரு பேக் ஒன்று கொடுத்துருந்தாங்களா?
கொடுத்தாருங்க ஐயா.
ஓகே. நீங்கள் எத்தனை ஏக்கருக்கு பயிர் பண்ணுறீங்க?
நான் நாலு ஏக்கருக்கு பண்ணுறேன்.
நாலு ஏக்கருங்களா?
நாலு ஏக்கரு நாலு ஏக்கர் நாலு பை கொடுத்தாங்க.
நாலு ஏக்கருக்கு போட்டிங்களா? நாலு ஏக்கர் நாலு பை கொடுத்துருந்தாங்க.
ஆமாம்,
நீங்கள் போட்டதுக்கப்புறம் என்னங்க உங்களுக்கு அது டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுது?
நல்லா டிஃப்ரெண்ட்டு. மற்ற வயலை விட இந்த வயல் நல்லா தெ தெளிவாக வந்துச்சு. நல்லா பச்சையை கொடுத்து நல்லா தூர் அடிச்சு வந்துச்சு.
அப்படிங்களா? தூர் அடிச்சுதுங்களா?
தூர் அடிச்சுது.
ஒரு பயிருக்கு எத்தனை தூருங்க வந்துச்சு உங்களுக்கு டில்லரிங்?
இருபத்தி ரெண்டு தூர் இருக்குது இதில்.
ஒரு பயிர் இல்லைங்களா?
ஒரு பயிரில் இருபத்தி ரெண்டு இருக்குது.
சரி சரிங்க சரிங்க.
இருபத்தி ரெண்டு குறையில.
ஓகே. நீங்கள் க அதே ஒரு மருந்து வந்து மேலே ஃபெர்டிலான் காம்பிட்டோன்னு பச்சை கலர் பவுட்ரு மாதிரி உங்களுக்கு கொடுத்தாருந்துங்களா?
ஆமாம், கொடுத்தாருங்க. நூறு நூறு கிராம் கொடுத்தாங்க.
ஏக்கருக்கு வந்து நூறு கிராம் கொடுத்தாருங்களா?
ஆ, கொடுத்தாரு.
நீங்கள் அடித்ததுக்கப்புறம் எப்படி நல்லா இருந்துச்சுங்களா உங்களுக்கு?
ஆ, நல்லா இருந்துச்சு. அந்த தோவை விட இந்த தோவை அருமையாக இருந்துச்சு.
மற்ற பயிரை விட இந்த தோகை நல்லா இருந்துச்சுங்களா?
இந்த பயிர் நல்லா இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஓகே ஓகே ஓகேங்கய்யா. இது வந்து அடுத்த வந்து நீங்கள் வந்து ஃபெர்டிலான் கா இது காம்போ எக்ஸ்பர்ட்லேயே அடுத்தடுத்த மருந்து நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்க நம்ம பாலாஜி சொல்ல.
ஆமாம், பாலாஜி சொல்ல சொல்ல நான் போயிட்டு இருந்தேன்.
ஏன்னா அந்த ரெண்டு மருந்துலேயே ரிசல்ட் நல்லா இருந்துச்சுன்னு மறுபடியும் திரும்ப அவரே ஆலோசனை கேட்டிருந்தீங்க.
ஆலோசனை பழையபடி கேட்டிருந்தேன்.
கெல் ப்ரீமியம்னு ஒரு மருந்து லிக்விட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து மேலே வந்து ஒரு அறுபது நாள் பயிரில் கொடுத்தாருங்களா?
ஆ, கொடுத்தாங்க, கொடுத்தாருங்க.
கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு அந்த கதிருடைய மணி, அந்த பால் பிடிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு எப்படிங்க தெரிஞ்சிச்சு?
ம், அருமையாக பந்து மாதிரி வந்து நல்லா கருது, நல்லா வாலிபமாக வந்துச்சுங்க.
ஓகே ஓகே.
நல்லா வந்துச்சு.
இது உங்கள் வயலுங்களா?
இது என் வய.
இங்கே வாங்கப்பா. நீங்கள் வந்து இப்போ கதிர் நல்லா ஊக்கமாக வந்துச்சுன்னு இதை தான் சொல்கிறீங்களாண்ணா?
ஆமாம், இதை தான் நான் நானும் சொல்கிறேன்.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
ம்,
இதை நீங்கள் இப்போ அது கெல் ப்ரீமியம் கொடுத்ததுக்கப்புறம் நல்லா கதிர் வந்திருக்கு.
நல்லா கருதா, நல்லா கருதா.
இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்களா அந்த மாதிரி வந்திருக்குது?
இல்லை, இதேமாதிரி வந்தது நான் பார்த்தது பார்த்ததே இல்லை.
இதுக்கு முன்னாடி இது மாதிரி பார்த்ததில்ல. இது வந்து பக்கத்து வயல் வேறு ஒருத்தவங்க வயலுங்களா?
அது வேறு ஒருத்த வய.
அந்த வயலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இதுக்கு அதுக்கு என்னென்ன டிஃப்ரெண்ட் தெரியுது?
இதுக்கு இது கொஞ்சம் சும்மா சோகப்பட்டது மாதிரி இருக்குது. அது தெளிவாக இருக்குது.
ஓகே. இதுக்கு வந்து சோகா மாதிரி இந்த இலையெல்லாம் காஞ்சி போய் இருக்குது.
அதுதான் சோகை மாதிரி இலை காஞ்சி போயிருக்கு. அது இலை நல்லா தடிப்பமாக இருக்குது, நல்லாவும் இருக்குது.
அது நல்லா நல்லா தடிமமாக இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மணி நல்லா திருச்சியாக தெரியுதுங்களா?
ஆ, நல்லா தெறிப்பாக இருக்குது.
ஓகே ஓகேண்ணா.
ஓ, தெறிப்பாக இருக்குங்க.
நீங்கள் வந்து இப்போ காம்போ எக்ஸ்பர்ட்டுக்கு என்னென்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அதுக்கு இவங்க பாலாஜி மூலயமா நான் கனெக்ட் பண்ணுறதுக்கு அவருக்கு நன்றி சொல்கிறேங்க.
ஓகே.
கம்பெனிக்கு நன்றி சொல்கிறேன்.
ம் காம்போ எக்ஸ்பர்ட் நன்றி சொல்கிறீங்க, பாலாஜிக்கு நான் நன்றி சொல்கிறீங்க.
ஆமாம், நன்றி சொல்கிறேங்க. பாலாஜிக்கு நன்றி சொல்கிறேன். அவங்கள சேர்ந்த எல்லாத்துக்கும் நன்றி சொல்கிறேன்.
நன்றிங்க நன்றிங்க. நீங்கள் இதேமாரி தொ தொடர்ந்து பயன்படுத்துங்க. அடுத்த போகன்றது இன்னும் அதிகமாக ஈல்டு கொண்டு வர நம்ம பாலாஜி வந்து உங்களுக்கு ஆலோசனை ஆலோசனை வழங்குவார் உங்களுக்கு காம்போ எக்ஸ்பர்ட் மூலியமாக. நீங்கள் அவருடைய அறிவுறுத்தன்படி நீங்கள் காம்போ எக்ஸ்பர்ட்டை வந்து அடியிலேருந்து டாப் ட்ரெஸ்ஸிங் வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தும் மாதிரி நான் உங்களை ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறோங்க ஐயா.
கண்டிப்பாக பயன்படுத்துகிறேன். கண்டிப்பாக செய்கிறேங்க.
நன்றிங்க நன்றி.
நன்றி.